அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Tech மற்றொரு சோலார் ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோனாக்கா தென்வணக்கம்பாடி வந்தவாசி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி நம்ம இந்த மோட்டர் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அவங்களுக்கு bldc motor, அவங்களுக்கு ஏசி மோட்டரும் சஜஷன் பண்ணோம். பட் இப்போதைக்கு விலை கம்மியில் எனக்கு பண்ணி கொடுங்க, எந்த பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிஎல்டிசியில் கண்டிப்பாக ஃபால்ட்டுன்னு வரும்போது போயிட்டு வர டுவெண்ட்டி டேஸ் ஆகுது. அது ஒரு ட்ராபேக் இருக்குது. அதே போல் ஏசியோட லைஃப் ஸ்பேன் வந்து டிசி மோட்டருக்கு கொஞ்சம் கம்மி தான். பட் நல்ல பர்ஃபார்மன்ஸு, மூணே பேனலில் நல்ல தண்ணி அவுட்புட் கிடைக்கிது. ரெண்டு இன்ச் டெலிவரி, அறுபது அடி வரைக்கும் கிணறு ஆழம், நல்லாவே தண்ணி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இவங்களுக்கு ஆன செலவு பார்த்திங்கனாக்கா எழுபத்தஞ்சி எண்பதுக்குள்ளே ஆச்சு. டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எண்பது கிட்ட வந்துருச்சு. டிஸ்டன்ஸை பொறுத்து க ஓரளவு கம்மி டிஸ்டன்ஸில் இருந்தோம்னாக்கா ஒரு எழுபத்தஞ்சிக்குள்ளே கூட நம்ம எல்லாம் முடிக்கலாம். பார்த்திங்கன்னா இவங்க வந்து இன்ஜின் வச்சு ரொம்ப நாளாக இறச்சிட்டு இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு கிணறு அறுபது அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுக்கணும். ஃப்யூச்சரில் அவங்க வந்து கிணறு வந்து வெட்டி எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மோ மோட்டர் டெப்த்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பது அடி வரைக்கும் எடுக்கிற கெப்பாசிட்டி. தண்ணி வரும் ரெண்டு இன்ச்சு பைப்பில் நல்லா ஊற்றுது. டைம் வந்து ஒரு ரெண்டு மூணு மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பர்ஃபார்மன்ஸ். இன்ஸ்டாலேஷன் அப்புறம் எல்லா இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்ட பிறகு அவங்க வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணாங்க. ஆம்ஸ் எவ்வளோ, வோல்ட் எவ்வளோ, ஆர்பிஎம் எவ்வளோ, எப்படி ஓடிட்டுருக்கு, ஃப்ரீக்வன்சி எல்லாமே பார்த்து செக் பண்ணிவிட்டு தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சு எனக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் டீம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டாங்க. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய தேவைக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க. என்னோடய சஜஷன் பெட்டர், எல்லாருமே ஏசி மோட்ரு போய்டுங்க. கொஞ்சம் எல்லாம் கூடுதலாக இருந்தாலும் லைஃப் வரும். அதே போல் சர்வீஸ், இமிடியேட் சர்வீஸ் லோக்கலில் நீங்கள் யார் வேணாலும் கூப்பிட்டு பண்ணிக்கலாம், விவசாயம் பாதிக்காது. நான் ஆல்டர்னேட் சொல்யூஷன் வச்சுருக்கேன், கம்மி விலையில் பிஎல்டிசி போடுங்கனாக்கும் அதுவும் போட்டு தரோம். எதை வேணாலும் பிரச்சனை இல்லை, சோலாரில் எல்லாம் சாத்தியமே. வீட்டுக்கும் கடைகளுக்கு, வணிக வளாகங்கள், பெட்ரோல் பங்க்கு, ஸ்கூலு, காலேஜ் எல்லா இடத்துக்கும் நம்ம சோலார் பண்ணித்தரோம். வீட்டுக்கு மானியம் பண்ணித்தரோம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு அக்ரிக்கும் சோலார் மானியம் பண்ணித்தரோம், வீட்டுக்கும் மானியம் பண்ணித்தரோம். என்ன வேணுமோ ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன். அதே போல் solar water heater, commercial water heater எது வந்தாலும் ஓகே. சோலார் சம்மந்தமான ஸ்ட்ரீட் லைட்ஸ் எது வந்தாலும், சோலார் ஃபென்சிங் எது வந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்னவோ அதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சோலார் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். அதே போல் சோலார் சோலார் பவர் பிளான்ட் பற்றி என்ன ஐடியா இருந்தாலும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சஜஷன்ஸ் ஐடியாஸ்லாம் கொடுக்குறேன். அது மூலியமாக எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன்.
கீழே இருக்கு.
இது எல்லாமே இனிஷியலாக ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தெரியும். பட் உங்களுக்கு முப்பது வருஷம் லைஃப் ஸ்பேன், ஃப்ரீ கரண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான கரண்ட்டை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அப்படியே விடு.
உங்கள் தேவைக்கேற்ற போல் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை நாங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம்.
டேய் டேய் இருடா.
Thank you for வாட்சிங்.